Hi friends, welcome to Yashikar. நம்மளோட குஷ்பு மேம் சின்ன திரை வெளித்திரை அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் சின்ன திரைக்கு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. எஸ், ஆனால் ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் மாதிரி வெளித்திரையிலையும் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க சின்ன திரை அப்படிங்கிறது மறுபடியும் வராங்க அப்படிங்கிறது தான். லக்ஷ்மி ஸ்டோர்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப பெரிய ஒரு வெற்றி நம்மளோட சன் டிவியில் நம்மளோட குஷ்பு மேம்க்கு. அந்த சீரியலை தொடர்ந்து ஒரு சில சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபுல் பிளட்ஜாக வந்து பண்ணலை. இப்போ மறுபடியும் டிடி பொதிகையில் ஒரு ஃபுல் பிளட்ஜாக ஒரு சீரியல் சரோஜினி அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ வந்திருக்கு. இதில் வந்து காவ்யா இவங்க வந்து மீனாட்சி பொண்ணுங்க அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கரண்ட்டாக மூன்று முடிச்சு அப்படிங்கிற சீரியல் போயிட்டுருக்கு. அதில் ஹீரோயினோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க தான் மூத்த மகளாக சரோஜினிக்கு வந்து நடிச்சிட்ருக்காங்க. சரோஜினி குஷ்பு மேம் தான் அந்த கேரக்டர் பண்ணுறாங்க. இதில் கனிஷ்கா அப்புறம் வந்து கௌஷிக் இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து அடுத்தடுத்து மகன் மகள் அப்படிங்கிற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வந்து நினைத்தேன் வந்தாய் அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே சூப்பராக குட்டீஸ் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. நாலு குட்டீஸ், அதில் ரெண்டு குட்டீஸ் வந்து இந்த சீரியலில் நடிக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ப்ரமோ. நம்ம எல்லார் வீடுகள்லையும் பார்க்குற ஒரு விஷயந்தான் அந்த ப்ரமோ. ரொம்ப நல்லா இருந்தது. சீரியலும் கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்ட்டு. என்னென்னா டிடி பொதிகை அப்படிங்கிறது பார்க்க முடியுமா அப்படின்றது தான் ஒரு டவுட்டு. ஆனால் மற்றபடிக்கு ப்ரமோலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நம்ம குஷ்பு மேமோடது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன? ப்ரமோ பார்த்தீங்களா?